ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக சந்தித்திருக்கின்றோம். தற்பொழுது பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் செவ்வந்தியினுடைய கைது நடவடிக்கை சார்ந்த ஒரு நகர்வு. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா அடுத்த நடவடிக்கைக்கு தயாராகின்ற காவல்துறை என்கின்ற அந்த செய்தி தான் தற்பொழுது பேசுபொருளை உண்டு பண்ணியிருக்கு. Ganemulla Sanjeewa கொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். இஷாரா செவ்வந்தி உள்ளடங்களாக ஐவர் நேபாளத்தில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனையின் போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுள் நேபாளத்தில் வைத்து இஷாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்ததாக கூறப்படும் ஒரு தமிழ் நாட்டவர் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில நாட்டை விட்டு தப்பிச் சென்ற சுமார் 40 திட்டமிட்ட குற்றவாளிகளுக்கு இன்டர்போல் மூலம் சிவப்பு அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு சிவப்பு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டவர்களுள் இஷாரா செவ்வந்தியும் ஒருவர் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2025ஆம் ஆண்டில் இதுவரை சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்ட 18 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புலம்பெயர் தொழிலாளர்கள் மூலம் செப்டம்பர் மாதம் 695.7 மில்லியன் டாலர் வருவாய் வெளியுறவு கொள்கையில் அரசாங்கத்துக்கு முரண்பாடு நீக்கப்பட்ட பாதுகாப்பை ஏன் மீண்டும் வழங்க முயற்சிக்கின்றார்கள் என்ற கேள்வியை மஹிந்த எழுப்பியிருந்தார். புலிகளுக்கு பணம் கொடுத்த மஹிந்த தரப்பு சரத் பொன்சேகா இது சார்ந்தான பல தகவல்களையும் வெளியிட்டிருந்தார். இவ்வாறு பல நகர்வுகள் இருக்கின்ற பொழுது தனக்கு வழங்கப்பட்ட அந்த பாதுகாப்பு காவலர்களை நீக்கிய தற்போதைய அரசாங்கம் மீண்டும் தனக்கு பாதுகாப்பை வழங்க முடிவு செய்தது ஏன் என்பது ஒரு கேள்வி என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ சொல்லியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதிகளிடமிருந்து நீக்கப்பட்ட பாதுகாப்பை அரசாங்கம் மீட்டெடுக்க விரும்பினால் அதை மறுக்க தனக்கு விருப்பமில்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதி சொல்லியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு தேவை என்று எந்த ஒரு குழந்தையும் கூட உணரும் என்றும் அந்த பாதுகாப்பை நீக்கி மீண்டும் நிலைநிறுத்துவது குறித்து தான் கவனத்தை ஈர்த்ததாகவும் சொல்லியிருந்தார். எங்களுக்கு மீண்டும் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்றால் எங்கள் பாதுகாப்பு ஏன் நீக்கப்பட்டது? அதுவும் எங்களுக்கு ஒரு பிரச்சனை. மீண்டும் பாதுகாப்பு வழங்கப்பட்டால் நாங்கள் வேண்டாம் என்று சொல்ல மாட்டோம் என்ற விடயத்தை மஹிந்த ராஜபக்ஷ சொல்லியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு தேவை என்பதை இப்போது அவர்கள் புரிந்து கொள்கின்றார்கள். ஒரு குழந்தை கூட அதை புரிந்து கொள்ளும். புலிகளுக்கு பணம் கொடுத்ததாக முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ தன்னிடம் கூறியதாக ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா சொல்லியிருந்தார். இது இன்னொரு நகர்வு. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் நிறைய விடயத்தை சொல்லியிருந்தார். அதில் இந்த விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார். ஓய்வு பெற்ற இராணுவ உத்தியோகஸ்தர்கள் பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தார்கள் அந்த நிகழ்வில். 2008ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சீனாவில் இருந்து துப்பாக்கி ரவைகள் வழங்கப்படுவது நிறுத்தப்பட்டிருந்தது. அப்போது கோட்டாபய ராஜபக்ஷ நேரில் தன்னை அழைத்து பேசியிருந்ததாகவும், பொன்சேகா தாம் கடனுக்கு அல்லவா சீனாவிடமிருந்து பெற்றுக்கொண்டு வருகின்றோம், சீனாவில இருந்து அனுப்பப்படாவிட்டால் எனக்கு எதனையும் செய்ய முடியாத நிலை ஏற்படும் என்று சொல்லியிருந்தார். நான் அப்படியே பசில் ராஜபக்சேவின் அலுவலகத்துக்கு சென்று அந்த விஷயத்தை சொல்லியிருந்தேன். இதன் போது பசில் ராஜபக்ச தொலைபேசி ஊடாக பி ஜெயசுந்தரவிடம் சொல்லியிருந்தார், $100 மில்லியன் வழங்குங்கள் என்று. அந்த சந்தர்ப்பத்தில் பஷீலுடன் ஒரு மணி நேரம் கதைத்து கொண்டிருந்ததாக சொல்லியிருந்தார். 2005ஆம் ஆண்டு புலிகளுக்கு பணம் கொடுத்த கதையை அவர் என்னிடம் கூறினார் என்ற பதிவு இருக்கின்றது. இவ்வாறதொரு வேலையை செய்தோம், தமிழ் மக்கள் வாக்களிப்பதை நிறுத்துவதாக புலிகளின் வாக்கு உறுதி வந்து அளிக்கப்பட்டிருந்தது. கடற்புலிகளின் பயன்பாட்டுக்காக முன்பதிவு செய்த டோரா படகுகள் மலேசியாவில் இருக்கின்றன, அதுக்கு பணம் வழங்க வேண்டும், அதுக்காக $2 மில்லியன் தேவைப்படுகிறது என்று சொல்லியிருந்தார். அதுல எந்தெந்த பிரச்சனையும் இல்லை என தான் அதனை ஏற்றுக்கொண்டதாகவும், அயல் நாடுகளில் இருந்து தேர்தல் தேவைகளுக்கு பயன்படுத்துவதற்காக $2 மில்லியன் தனக்கு கிடைத்தது என்ற விடயத்தையும், கிடைத்த பணத்தை எடுத்துக்கொண்டு கிளிநொச்சியில தேசிய தலைவரிடம் வழங்கியதாக பசில் ராஜபக்ஷ தன்னிடம் சொன்னதாகவும், அவ்வாறு பணம் வழங்கும் போது மலையக அரசியல்வாதிகள் இருந்ததாகவும் பசில் கூறியிருக்கிறார். அந்த டோரா படகுகளை பயன்படுத்தியே புலிகள் யுத்த காலத்தில் கடற்படையின் 10 டோரா படகுகள் மூலம் மூழ்கடிக்கப்பட்டனர். அதில் 150 கடற்படையினர் உயிரிழந்தனர். மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய மகனை கடற்படையில இணைத்தார். ஆனால் மகன் கடலுக்கு செல்லவில்லை. கொழும்புல இருந்து கொண்டு ரக்பி விளையாடினார்கள், கார் பந்தயத்தில் கார் ஓட்டினார்கள். 2009ஆம் ஆண்டு நாங்கள் யுத்த களத்தில் இருந்தோம். ஜனவரி 27ஆம் தேதி கோட்டாபய தன்னிடம் அன்பாக கதைத்தார். சரத், நீங்கள் நன்றாக யுத்தம் செய்தீர்கள் அல்லவா, நீங்கள் களப்படைந்திருக்கிறீர்கள் அல்லவா, அதனால வந்து ஜகத் ஜாசூரிய என்ற ஒருவர் இருக்கிறார் அல்லவா, அவரிடம் பொறுப்பை வழங்கிவிட்டு நீங்கள் சற்று ஓய்வெடுங்கள் என்று தன்னிடம் இவ்வாறு சொன்னார் என்று சொல்லியிருந்தார். தான் அவரிடம் பொறுப்பை வழங்க மாட்டேன் என்று சொல்லியிருந்ததாகவும், மறுநாள் ஜனவரி 28ஆம் தேதி மஹிந்த தன்னை தொடர்பு கொண்டதாகவும், 31ஆம் தேதி பிப்ரவரி 1ஆம் தேதி தற்காலிக போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்துமாறு உத்தரவிட்டதாகவும், நான் இல்லை என்றேன், ஆனாலும் தங்களுக்கு அந்த உத்தரவை மீற முடியாத ஒரு நிலை காணப்பட்டது. அதனால எதிரிகள் ஜனவரி 31ஆம் தேதி நந்திக்கடல் ஊடாக வந்து பாரிய தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். மார்ச் நடுப்பகுதியில் வந்து முடிய வேண்டிய யுத்தம் மே மாதம் நடுப்பகுதி வர கொண்டு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. கோடிக்கணக்கான ஆயுதங்களை தாங்கள் இழந்திருந்ததாகவும், இதன்போது ஏற்பட்ட அனைத்து இழப்புகளும் மஹிந்த ராஜபக்ஷ பொறுப்பு கூற வேண்டும், தான் இந்த அரசாங்கம் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றேன், ஆகவே மேற்கூறிய சம்பவங்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு தான் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுகின்றேன் என்ற விடயத்தை சரத் பொன்சேகா சொல்லியிருக்கிற பொழுது, யுத்தம் நிறைவடைய இருந்த சந்தர்ப்பத்தில் யுத்தத்தை நிறுத்த கோட்டாபய தரப்பினர் வந்து முயற்சி செய்திருந்தார்கள். முக்கிய தளபதிகளை யுத்த களத்திலிருந்து மீள் அழைத்திருந்தார்கள். போர் முடிய வேண்டும் என்ற அந்த நாட்டு மக்கள் அனைவரும் ஆசைப்பட்ட நேரத்தில் யாராவது இப்படி ஒரு வேலைகளில் ஈடுபடுவார்களா என்கிற கேள்வியை இவர் தொடுத்திருக்கிறார். 2010ஆம் ஆண்டு ஜனவரி, அதாவது ஜனாதிபதி தேர்தல் அருகில் வருகின்றது அல்லவா, அந்த தேர்தலை வெற்றி பெற தேசிய தலைவரின் உயிருடன் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. தேசிய தலைவர் உயிருடனை காப்பாற்றி தமிழ் மக்கள் கோபமடையாதவாறு யுத்தத்தினை நிறுத்தி தமிழ் மக்களை கர்வதற்கே மஹிந்த ராஜபக்ஷ இவ்வாறு செய்தார் என்ற விடயத்தை பொன்சேகா சுட்டிக்காட்டியிருந்தார். இதேவேளை வெள்ளைக்கொடி விவகாரம் தொடர்பில் காணொலி ஒன்று இருக்கின்றது, அதனை விரைவில் வெளியிடுவேன். அது சரத் பொன்சேகா என்ற இந்த விடயத்தையும் வந்து சரத் பொன்சேகா ஆழத்தனமாக சொல்லியிருக்கிறார். இவருடைய இந்த பேச்சுக்கள் சற்று உற்றுநோக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக தாயக பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய புலம்பெயர் தமிழர்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கின்றது, தமிழர்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இன்னொரு பக்கம் அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்கின்ற கேள்வி இருக்கிறது. இவையெல்லாம் இருக்கின்ற பொழுது முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் மைத்திரிபால சிறிசேன ஆகியோருக்கு முன்னர் ஒதுக்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனங்களை திருப்பி தருமாறு விடுத்த அந்த கோரிக்கைகளை பொது பாதுகாப்பு அமைச்சகம் மறுபரிசீலனை செய்து வருவதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. கொழும்பு ஊடகம் ஒன்றுட அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். ஜனாதிபதியின் உரிமைகள் ரத்து செய்தல் சட்டத்தின் பிரகாரம், அதாவது அந்த சட்டத்தின் கீழ் பாதுகாப்பு தொடர்பான உள்ளடக்கப்படவில்லை என்று அமைச்சர் சுட்டிக்காட்டியிருந்தார். 2025 அக்டோபர் தொடக்கத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு முன்னர் வழங்கப்பட்ட சலுகைகளை மீண்டும் பெறுவதற்கான அரசாங்கத்தின் உத்தரவுக்கு இணங்க மஹிந்த ராஜபக்ச தனது குண்டு துளைக்காத வாகனத்தை திருப்பி தந்தார். முன்னாள் ஜனாதிபதிகள் இருவரும் வாகனங்களை திருப்பி தருமாறு கோரியதாக அமைச்சர் விஜயபால தெரிவித்திருந்தார். மைத்திரிபால சிறிசேன வாய்மொழியாக இந்த கோரிக்கையை விடுத்ததாகவும் அதே நேரத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ எழுத்துப்பூர்வமாக கோரிக்கையை முன்வைத்ததாகவும் அமைச்சர் நீங்க சுட்டிக்காட்டியிருந்தாலும் இந்த கோரிக்கைகள் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மற்றும் போலீஸ் மா அதிபர் போன்ற மூத்த அதிகாரிகள் அடங்கிய மதிப்பீட்டு குழு பரிந்துரைக்கப்படும் என்றும் அமைச்சர் சொல்லியிருந்தார். வாகனங்களை மீள பெற்றமே அவர்களின் பாதுகாப்பை எந்த வகையிலும் பாதித்தால் வாகனங்களை அவர்களுக்கு மீள கையளிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்று அமைச்சர் சொல்லுகிறார். குழுவின் முடிவின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் மேலும் பல விடயத்தை சொல்லுகிறார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு ஆபத்து இருந்தால் அத்தகைய வாகனங்களை மீள கையளிப்பதற்கு சட்டம் அனுமதிக்கின்றது என்று அமைச்சர் நாடாளுமன்றத்தில் கூறியிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி இந்த இலங்கையினுடைய வெளியுறவு கொள்கை தொடர்பான கொள்கை முரண்பாடுகள் தற்போது அரசாங்கத்துக்குள்ளேயே ஒரு தீவிரமான உள்நாட்டு போராட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசாங்கத்தின் உயர்மட்டத்தில் ஏற்பட்டுள்ள இந்த கொள்கை ரீதியான முரண்பாடுகள் வெளியுறவு கொள்கையிலும் தாக்கம் செலுத்தியுள்ளன என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக மேற்குலகு சார்பு நிலையில் ஒரு தரப்பும் மார்க்கசியம் அல்லது சோசலிச சீன சார்பு கொள்கையில வந்து மற்றொரு தரப்பும் ஆளும் கட்சிக்குள்ள செயல்படுகின்றமையானது நாட்டின் வெளியுறவு கொள்கையை நிலையான போக்கில் முன்னெடுப்பதற்கு சவால்களை ஏற்படுத்துகின்றன என்று சொல்லப்படுகிறது. எந்த ஒரு நாட்டுடனும் முரண்பாடுகளை ஏற்படுத்தி கொள்ளாது இலங்கையின் பொருளாதார நலன்களை கருத்தில் கொண்டு ஜனாதிபதி anura kumara dissanayake மற்றும் பிரதமர் ஹருணி அமரசூரிய உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் செயல்படுகின்றனர். குறிப்பாக மேற்குலக நாடுகளுடன் இவர்கள் கூடுதலான உறவை வளர்க்க விரும்புகின்றனர். இந்த அணுகுமுறை காரணமாக அவர்கள் அமெரிக்காவின் பக்கமிருந்து பெரும் ஆதரவுகள் அரசாங்கத்துக்கு கிடைத்தன. ஆனால் மார்க்சியம் அல்லது சோசலிச சார்பு கொள்கையில் இருக்கும் ஆளும் கட்சியின் மற்றும் ஒரு தரப்பான மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா மற்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோர் சீனா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகளின் ஆதரவுகளுக்கு முக்கியத்துவம் அளித்து வருகின்றார்கள். இந்த கடுமையான இழுபறி காரணமாகத்தான் இலங்கையில பொருளாதாரத்துக்கு முக்கியமாக ஹம்பாந்தோட்டை சீன எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், கெரவலப்பிட்டிய மற்றும் சப்புகஸ்கந்த போன்ற பல பாரிய வெளிநாட்டு முதலீட்டு திட்டங்களும் இன்னும் ஆரம்பிக்கப்படாமல் முடங்கி இருக்கின்றன. சமீபத்தில் அரசாங்கம் இந்த கொள்கை ரீதியான நெருக்கடிகளை தீர்க்கும் வகையில சில திட்டங்களை முன்னெடுத்திருந்தது. கடவத்தை மீரிகம அதிவேக நெடுஞ்சாலையினுடைய எஞ்சிய பணிகளை மீண்டும் சீனாவுக்கு வழங்கியது. அதற்கான கடனை அமெரிக்க டொலர்களுக்கு பதிலாக சீன ஜுவானில் பெறுவதற்கு அரசாங்கம் ஒப்புதல் அளித்திருந்தது. ஹம்பாந்தோட்டை சுத்திகரிப்பு நிலையத்துக்கான சினோபெக் நிறுவனம் கேட்டிருந்த அந்த 40% சந்தை வாய்ப்பை வழங்கவும் இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தின் இந்த மாற்றத்தை கண்காணித்த அமெரிக்கா உடனடியாக எதிர்வினையாற்றியது. ஜனாதிபதி anura kumara dissanayakewவின் நியூயார்க் விஜயத்தினுடைய போது அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மூலம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் அமெரிக்க தரப்புடன் கலந்துரையாடல்களில் இதன்போது ஈடுபட்டிருந்தார்கள். அம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை சீனாவுக்கு வழங்குவது குறித்து அமெரிக்காவினுடைய கடுமையான கவலைகள் உள்ளன என்ற ஒரு விடயம் ராஜதந்திர திணைக்களத்தின் அரசியல் விவகாரங்களுக்கான துணை வெளியுறவு செயலாளர் நேரடியாக கூறியிருந்தார். அதற்கு வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் இது முன்னிய அரசாங்கத்தின் முடிவு என்றும் மாற்ற முடியாது என்றும் சொல்லியிருந்தார். இது சார்ந்து நிறைய நகர்வுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இதிலும் குறிப்பாக இலங்கைக்கு முதலீடுகள் தேவைப்படும் போது அமெரிக்கா இன்னும் எந்த முதலீட்டையும் செய்யவில்லை என்றும் அரசாங்கம் பதிலளித்தது. அதுக்கு பின்னரே அமெரிக்கா வெளியுறவுத்துறை அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. மக்கள் விடுதலை முன்னணியின் கொள்கைகள் காரணமாக முதலீட்டாளர்கள் வர அஞ்சுகின்றார்கள் எனவும் வெளிநாட்டு முதலீட்டு கொள்கையில் ஒத்திசைவின்மை இருப்பதாகவும் பகிரங்கமாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அந்த அறிவிப்பை தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவுக்கான சிறப்பு தூதுவராக ஜார்ஜியோ கோர் மற்றும் ஜனாதிபதி anura kumara dissanayakewவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது சீன முதலீடுகள் குறித்தும் விவாதிக்கப்படவில்லை என்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. அதாவது ஜனாதிபதி ட்ரம்ப் விதித்த 20% வரியை குறைப்பது மற்றும் பாதுகாப்பு விவகாரங்கள் குறித்து பேசப்பட்டிருந்தது. இதன் விளைவாகத்தான் இலங்கையின் பாதுகாப்புக்காக ஒரு கரையோர பாதுகாப்பு கப்பல் மற்றும் கண்காணிப்பு உலங்கு வானூர்திகளை வழங்குவதற்கு அமெரிக்கா அவதானம் செலுத்தியுள்ளமையை நாம் இங்கு சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாம் பார்க்கின்ற பொழுது நகர்வுகள் பலதாக இருந்தாலும் அரசாங்கத்துக்குள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த முரண்பாடுகள் சார்ந்து என்ன வகையான விளைவுகள் ஏற்பட போகின்றது, மீண்டும் மஹிந்தவுக்கு பாதுகாப்பு வழங்கப் போகின்றார்களா இல்லையா என்கின்ற மிகப்பெரிய விடயங்கள் பின்னால பேசு பொருளை உண்டு பண்ணி இருக்கின்றது. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப் போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.